வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம seth Rollins மிகப்பெரிய மெடிக்கல் அப்டேட்டை பற்றி நமக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அண்ட் நாம் எதிர்பார்க்குற சர்வைவர் சீரிஸ் வார் கேம் நடக்க போகிறது கிடையாது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், brocklesnarலாம் இருப்பார், seth Rollins இருப்பார், என்னென்னமோ கனவு கண்டோம். கடைசியில் எதிர்பார்த்த வார் கேம் நடக்க போகிறது கிடையாதான். இதை தவிர்த்து மோர் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. கைஸ், கேர்ஃபுல்லாக பட்டாசுலாம் வெடிங்கன்னா. ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வார் கேமை பற்றி தான் பார்க்க போகிறோம். சர்வைவர் சீரிஸ் வார் கேம் அப்படிங்கிற பேர் ஆரம்பித்ததுலேருந்தே, அதாவது மெயின் ராஸ்டருக்கு டபிள்யூ கொண்டு வந்த நாள் முதல் இது நாள் வரைக்கும் ஒரு நல்ல மேட்சை தான் டபிள்யூ கொடுத்துருக்குறாங்க. அதாவது அந்த மேட்சை சிஎம் பங்க் இருப்பார், seth Rollins இருப்பார், நல்ல ஃபியூடு இருக்கும். ஈவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் ப்ராக் லெஸ்னர்லாம் இருப்பார் அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. பால் ஹேமன் ப்ராக் லெஸ்னர் ஹிண்டிங்காக இருக்கட்டும், சமீபத்தில் seth Rollins விஷன் டீம் பிரேக்கப்பாக இருக்கட்டும், இப்படி பல செக்மெண்ட் வார் கேமுக்கு ஒத்தே போகலை. இப்போ விஷன் டீம் வந்து ஒன்றா இருந்துன்னு வைங்களேன், கண்டிப்பாக விஷன் டீமுக்கு எதிராக Roman Reigns, Cody Rhodes, Seth Rollinsக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ச் நடந்திருக்கும், கரெக்டு தானே? பட் ஆனால் இப்போ விஷன் டீமே இல்லையே, எப்படி டபிள்யூ வந்து வார் கேமை நடத்துவாங்க? இது பொதுவாக எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கிற ஒரு காமனான கேள்வி தான். இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி நாம் எதிர்பார்த்த சர்வைவர் சீரிஸ் வார் கேம், அதாவது Roman Reigns இருப்பார், அந்த மேட்ச்சில் சிஎம் பங்க் இருப்பார், கோடி ரோட்ஸ் இருப்பார், இந்த பக்கம் ப்ராக் லெஸ்னர், seth Rollins, விஷன்லாம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியல, அந்த வார் கேம் நடக்க போகிறது கிடையாதான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆல்டர்னேட்டிங்காக ஸ்மாக்டவுன் பிராண்டில் இன்னொரு சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கான ஸ்டோரியை ஆரம்பித்து வச்சுட்டாங்க. அதுதான் சோலோ சிகாவோடைய எம்எஃப்டி வெர்சஸ் ஒயட் சிக்ஸ். இந்த டீமை பற்றி நம்ம சொல்ல வேணும்னா எம்எஃப்டி டீமில் அஞ்சு பேர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒயிட் சிக்ஸில் நாலு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் தான் தேவைப்படுது. அண்ட் இந்த டீமுக்குள்ளே கரெக்டான ஃபியூடையும் டபிள்யூ ஆரம்பிச்சிட்டாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து ஒயிட் சிக்ஸ் கூட மோதாட்டாலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ரே ஃபீனிக்ஸ் இருக்கிறாரு, சாமி சைன் இருக்கார், சின்ஸ்கே நாக்கமோரா இருக்கிறாங்க. இந்த மாதிரி பேக் ஸ்டேஜ்லேயும் ஒரு சில ரெஸ்லர்ஸ் கூட இன்டர்ஃபியர் ஆகி அட்டாக் பண்ணி அவங்க கூடலையும் ஃபியூடில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ எம்எஃப்டி டீம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கு ஃபார்மில் இருக்கிறாங்க.
W W E பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சர்வைவர் சீரிஸ் நடத்தாத காரணத்தினால் இதை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்தால் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றம் தான். ஒரு லோ குவாலிட்டியான ஒரு சர்வைவர் சீரிஸ் வார் கேம், அதாவது மேட்ச் நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுன்னு சொல்லலை, பட் நான் எதிர்பார்த்தது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சர்வைவர் சீரீஸுக்கு நிறைய நாட்கள் இருக்குது. நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து தான் சர்வைவர் சீரீஸுக்கான ஸ்டோரியை டபிள்யூ ஆரம்பிக்க போகிறாங்க. ஏன்னா அது வரைக்கும் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டுக்கான ஸ்டோரியை தான் டெவலப் பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தற்போதைக்கு இதை ஒரு ஹிண்டிங் பாயிண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வரும் நாட்களில் தான் டபிள்யூ இந்த ஸ்டோரியை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்க முடியும். அடுத்த செய்தி நம்ம seth Rollins பற்றி தான் பார்க்க போகிறோம். seth Rollins பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் நான் வந்து கெத்து காட்டுறேன்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச க்ரௌன் ஜோல் பேப்பரில் கோடி ரோட்ஸை இந்த ரோப்புலேருந்து அந்த ரோப்புக்கு குதிக்கிறாராம். ஆல்ரெடி ஆல்ரெடி நிறைய இன்ஜுரி இருக்குது. அதில் அவருக்கு ஷோல்டரில் இன்ஜுரி ஏற்பட்டுடுச்சு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நாங்கள் வந்து பிளான் பண்ணுறோம்னு சொல்லிட்டு seth Rollins க்கு இன்ஜுரி ஆகிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணாங்க. அதுக்கு காரணம் சம்மர் ஸ்லாமில் அவர் வந்து சர்ப்ரைஸாக கேஷிங் பண்ணணும், ரசிகர்கள் மத்தியில் அது ஒரு மிகப்பெரிய ஷாக்காக இருக்கணும்னு. அது ஷாக்காக இருந்தோ இல்லையோ, இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா seth Rollins க்கு இன்ஜுரி ஆனது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அதாவது டபிள்யூ பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக சும்மா பொழுதுபோக்குக்கு ஒரு பொய்யை கிளப்பி விட்டாங்க. அந்த பொய்யே பார்த்தீங்கன்னா இப்போ நெசமாக இருக்குதுன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது. இப்போ seth Rollins மெடிக்கல் அப்டேட்டை இந்த வாரம் raw சொல்ல போகிறாங்க. அதில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மேக்ஸிமம் seth Rollins வச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ seth Rollins க்கும் சிஎம் பங்குக்கும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இதை சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை seth Rollins வந்து இந்த மேட்ச்சில் சண்டை போட்டு எப்படி கோடி ரோட்ஸுக்கும் seth Rollins க்கும் ஹெல் இன் எ செல் மேட்ச் நடத்திட்டு இன்ஜுரியோட சண்டை போட்டு அந்த இன்ஜுரிக்கு அப்புறமா, அதாவது அந்த மேட்சுக்கு அப்புறமா கோடி ரோட்ஸ் எப்படி சர்ஜரி பண்ணாரோ அதே மாதிரி seth Rollins சிஎம் பங்கு கூட மேட்ச் விளையாடிட்டு அதில் சிஎம் பங்கிட்ட டைட்டில் தோத்துட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய சர்ஜரியை பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லை இதுக்கப்புறமா அவர் சண்டையே போட முடியாது, கிரிட்டிக்கலான இன்ஜுரி அப்படிங்கிற பட்சத்தில் number one contender already C M Punk இருக்கார், அவர்கிட்டயே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டபிள்யூ கொடுக்கலாம். அல்லது டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு கண்டெண்டர் மேட்சையும் நடத்த வாய்ப்பு இருக்குது. கண்டெண்டர் மேட்ச்னா உங்களுக்கு தெரியும், மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெண்டரை தேர்ந்தெடுத்து ஆல்ரெடி கண்டெண்டராக இருக்கிற சிஎம் பங்கு கூட சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நடத்த வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா சில்லா ஃபேட்டு. சில்லா ஃபேட்டு உங்களுக்கு தெரியும், ஒமாகாவோடைய பையன். ஒமாகா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் சில்லா ஃபேட்டு பார்த்தீங்கன்னா தன்னந்தனியாக தான் இப்போ ரெஸ்லிங் சேனலில் கொடி பட்டி பறந்துட்டு இருக்காருன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கிறாரு, அவ்வளோதான். சில்லா ஃபாட்டோவை பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்டில் அவருக்கு ரெஸ்லிங்க்கான சப்போர்ட்டிங் இல்லை. அப்பா சொல்கிறார், Roman Reigns இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்காருன்னா எல்லோரும் இருக்கிறாங்க. அவங்க அப்பா இல்லையே, அப்பா இல்லாதது வருத்தம் தான். இருந்திருந்தால் எப்போவோ டபிள்யூ மெயின் ராஸ்டருக்கு வந்திருப்பார். டாமினிக் மிஸ்டீரியோ மாதிரி ஃபஸ்ட்டு மேட்சே மெயின் ராஸ்டரில் சம்மர் ஸ்லாமில் இருந்திருக்கும். பட் ஆனால் அவருக்கு அப்படி வாய்ப்பு இல்லாதனால டபிள்யூ எப்படி ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் டபிள்யூடைய ஐடிக்கு வந்து ட்ரைனிங் எடுத்துக்கோங்க அப்படின்னு. இந்த இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் இதில் அவ்வளோலாம் சேரலே கிடையாது. ஆக்சுவலி டபிள்யூ ரெஸ்லர்ஸ் எல்லாம் அவங்க தான் காசு கொடுத்து இந்த ஐடியிலலாம் சேர வேண்டியதாக இருக்கும். இந்த ஐடியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு சாம்பியன்ஷிப்லாம் உண்டு. பட் ஆனால் ஆடியன்ஸே இல்லாத அரங்கத்தில் சண்டை போடுவாங்க. ஸ்டோரி டெவலப்மெண்ட் எல்லாமே இருக்கும். அதில் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோப்பில் சண்டை போட விடுவாங்க. இது டபிள்யூ நியூ ரூல்ஸ். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஸ்டோரியிலேருந்து என்எக்ஸ்டி டாக் ஷோ, அப்புறம் என்எக்ஸ்டி. இப்போ எப்படி தெரியுமா எவலப் எவலப்புங்கிறது என்ன தெரியுமாங்க, இந்த என்எக்ஸ்டி நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா நடக்கிற ஷோ. அதாவது என்எக்ஸ்டி கூட கிடையாது. அதில் வெற்றி பெற்று கொஞ்சம் டேலண்ட் ஆடுறவங்கள என்எக்ஸ்டி டார்க் ஷோலேருந்து என்எக்ஸ்டி மெயின் ஷோவுக்கு கொண்டு வருவாங்க. நீங்கள் என்எக்ஸ்டிலையும் டேலண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ராஸ் மண்டன் கூப்பிட்டு வர மாட்டாங்க. இந்த மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற ஷோ இருக்குல்ல, அதாவது ராஸ் மண்டனுக்கு முன்னாடி நடக்கும். அப்போ அதை வந்து டிவிலெலாம் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க, யூடியூப்பில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆடியன்ஸ் சைடு எப்படி சப்ப நீங்கள் வந்து ரசலி பண்ணுறீங்க, ஆடியன்ஸை பார்த்து பயப்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. மெயின் ஈவெண்ட்டெல்லாம் நீங்கள் ஓகேனா தான் மெயின் ராஸ்டருக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அது எவ்வளோ பெரிய ரெஸ்லராக இருந்தாலும் சரி. ஆனால் பேக்ரவுண்ட் சப்போர்ட்டிங் இருந்தால் அவங்க டேரெக்டாகவே என்எக்ஸ்டிலேருந்து மெயின் ராஸ்டருக்கு வரலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஜிம்மி அண்ட் ஜே ஊசோடைய பிரதரான சோலோசிக்காவாக இருக்கட்டும், மெனி ரெஸ்லர்ஸ் டாமாட்டாங்க டாங்காலோட இருக்கட்டும், அவங்களுக்குலாம் பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருந்தது. பட் ஆனால் சில்லா ஃபேட்டுக்கு பேக்ரவுண்டில் நிறைய பேர் இருந்தாலும் யாருமே ஹெல்ப் பண்ணதுக்கு முன் வரலையாம். அதனால் சில்லா ஃபேட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் சேனல், அதுவும் டபிள்யூ வர்றதுக்கு ரொம்பவே தடுமாறுறாரு. உண்மையிலேயே இந்த டைம் அவருடைய டேடியை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பார் போல இருக்குது. ஆக்சுவலி சில்லா ஃபேட்டு கூட இருந்த ஜேக்கப் ஃபேட்டுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டிங்லாம் ரொம்ப இருந்ததுனால அவரை டேரக்ட்லி மெயின் ஷோக்கே டபிள்யூ டபிள்யூ பண்ணாங்க. என்எக்ஸ்டிலலாம் சண்டை போடலாங்க, டேரக்ட்லி மெயின் ஷோ. ஆனால் இவருக்கு பாருங்களேன் எப்படிப்பட்ட ரூல்ஸ்னு, ஐடிக்கு வரணுமா, ஐடியிலேருந்து டாக் ஷோக்கு வரணுமா, அதுக்கப்புறமா டபிள்யூ எவ்வளோப்புக்கு வரணுமா, எவ்வளோ ப்ளஸ் சண்டை போட்டுட்டு என்எக்ஸ்டி டாக் ஷோ, அடுத்து என்எக்ஸ்டி, இதுக்கே அஞ்சு வருஷம் ஆயிரம் போல இருக்குதே. அடுத்த செய்தி நம்ம குந்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். குந்தருக்கு சமீபத்தில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டது. இதுக்கு டாக்டர்ஸ் வந்து சர்ஜரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் கண்டிப்பாக மெடிக்கல் ரெஸ்ட் எடுத்தாகணும், கையெல்லாம் அசையக்கூடாது, கிரிப் பேண்டேஜ் போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இப்போ குந்தர் முழுக்க முழுக்க ரெஸ்ட்டில் இருந்தாலும் அவருடைய ஹெல்த்தை கொஞ்சம் மோசமாக கேர் பண்ணுறாராம். அதாவது டொபாக்கோ என அழைக்கப்படும் சுருட்டை அதிகமாக உபயோகப்படுத்துறாரு. ஆக்சுவலி ரெஸ்லிங்கில் இருக்கும்போது டொபாக்கோவை பார்த்தீங்கன்னா நார்மலான டைமில் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா மெடிக்கல் டீம் வந்து பிடிச்சிக்குவாங்க. ஆனால் இப்போ ஒரு இன்ஜுரியில் இருக்கிறதுனால, வீட்டில் இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு டொபாக்கோவை அடிக்கிறாரு. டொபாக்கோங்கிறது நம்ம ஊரில் பீடி மாதிரி, அது ஆக்சுவலி சின்ன பீடி இல்லை, ஒரு உலக்க அளவுக்கு இருக்குது. நார்மலாக சின்ன பீடி அடித்தாலே நுரையீரலாம் பாதிக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சரி, என்னத்த சொல்ல, இது பார்த்தா எனக்கு வேறு மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் சின்ன வயசில் ஒரு சின்ன குச்சி மிட்டாய் மாதிரி சாப்பிடுவோம் தெரியுமா, உள்ள சாக்லேட் இருக்கும், அந்த வேப்பிள்ஸ் மாதிரி இருக்குது. இதை அதிகமாக உபயோகப்படுத்துறதுனால அவருக்கு நுரையீரலில் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்குதான். ஸோ குந்தர் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் கூட கொஞ்சம் தன்னுடைய உடம்பை நாசக்காட்படுத்துகிறாரு. காய்ஸ், நீங்கள் யாராவது கெட்ட பழக்கம் வச்சுருந்தீங்கன்னா தூக்கி தூர போட்டுருங்கண்ணே. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் வச்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா குந்தரோட ரிட்டனை சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், அதாவது டிசம்பர் மந்த் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன். இன்றைக்கி தீபாவளி, எல்லாருமே சேஃபாக பட்டாசு வெடிங்க. உங்கள் கையில் பத்தாயிரரூவா இருக்குன்னா பத்தாயிரரூவாக்கெலாம் வெடிக்காதீங்க, ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுவாக்கெலாம் வெடிச்சுக்கோங்க. ஏன்னா தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமா கையில் காசு இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, உங்கள் லவ்வருக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஸோ குழந்தைங்க இருந்துச்சுன்னா குழந்தைகளை கவனிச்சுக்கோங்க, சினிமா போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் தேவையில்லாமல் அதிகமான பட் பணத்தை கரியாக ஆக்காதீங்க பட்டாசு.